தமிழ்நாட்டின் முதல் முருகன் பழனிமலை மேலே பாலமுருகன். சரவண பொய்கையில் அவன் பிறப்பே நம்ம தமிழ்நாட்டுக்கு அது சிறப்பே. சிவந்த மேனியனின் இளைய மகனே, கையில் வேலை தாங்கியவனே. தகப்பனுக்கு பாடம் சொன்ன தகப்பஞ்சாமி, தகப்பனுக்கு பாடம் சொன்ன தகப்பஞ்சாமி, அந்த சிவனுக்கே சாமி சாமி. தகப்பனுக்கு பாடம் சொன்ன முருகாசாமி. அருவே போற்றி உருவே போற்றி ஆறு முகத்தானே போற்றி போற்றி. இறைவா போற்றி இளைஞன் போற்றி என்றும் இளையோனே போற்றி போற்றி. குழந்தை வேல் அப்பனே, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பனே. குழந்தை வேல் அப்பனே, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பனே. தமிழ்நாட்டின் முதல் முருகன் பழனிமலை மேலே பாலமுருகன். பழனிமலை மேலே பாலமுருகன். பழனிமலை மேலே பாலமுருகன்.